அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஏசாயா 38:5. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் நாட்களோடே 15 வருஷம் கூட்டுவேன். இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். எசேக்கியா ராஜா ஒரு கொள்ளை நோயினாலே படுத்த படுக்கையாகும் போது இனி அவன் பிழைக்க மாட்டான் என்று அவனுக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டது. அந்த நேரத்தில் அவன் சுவர்புறமாய் திரும்பி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்தான். உடனடியாக அவன் விண்ணப்பம் பண்ணும்போதே சொல்லுகிறான், நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்தேன் என்பதை நினைத்தருளும் ஆண்டவரே என்று சொல்லும்போது உண்மையிலே ஆண்டவர் உடனடியாக அவனுக்கு சத்தத்தை கேட்டு அவனுக்கு செவி கொடுத்தார். உடனே அவன் வந்து சொல்லுகிறான், ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்லுகிறான், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உனக்கு நான் 15 வருஷங்களை கூட்டுவேன் என்று சொல்லி. அதே போல அன்னாளுடைய வாழ்க்கையில பாருங்களேன், கண்ணீரோடு ஜெபித்தாள். ஒரே அழுகை, அவளுடைய வாழ்க்கை அழுகையாகவே இருந்தது. பெனின்னாள் அவளுடைய சக்களத்தி அவளை மிகவும் வேதனைப்படுத்தினாள். ஆனால் ஒரு நாள் தேவனுடைய ஆலயத்திலே போய் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் அவளுடைய விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்தார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களை, நிறைய காரியங்களுக்காக நம்ம ரொம்ப சாதாரணமா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா ஒரு பிரச்சனை வரும்போது, நமக்கு கண் கலங்குகிற ஒரு பயங்கரமான ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது நாம் கண்ணீரோடு தேவ சமூகத்திலே அமர்ந்து நாம் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ, இன்றைக்கு நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தீர்களோ, அதை பார்க்கிற மற்றவர்கள் இனி வருகிற நாட்களிலே உங்களை பார்க்கும்போது நீங்கள் துக்கமுகமாய் இருப்பதை அவர்கள் பார்ப்பதில்லை. நீங்கள் சந்தோஷமாய் வாழ்ந்திருப்பதை தான் ஜனங்கள் பார்ப்பார்கள். நம்புறீங்களா? கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. நிறைய நேரங்கள்ல நிறைய பேர் பண்ற தப்பு என்ன தெரியுமா? மனுஷங்கிட்ட போய் தங்களுடைய மனசெல்லாம் திறந்து பேசுவாங்க. அது ரொம்ப தப்பான காரியம். ஏன்னா அவர்களால் அதை சும்மா இருக்கவே முடியாது. அதை 4 பேரிடத்துல சொல்லுவாங்க. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, ஆண்டவருடைய சமூகத்துல எப்படி எசேக்கியா சுவர்புறமாய் திரும்பி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினானோ, நீங்க உங்களுடைய அறை கதவை பூட்டி கொண்டு ஆண்டவருடைய சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் ஆண்டவர் நிச்சயமாக பதில் தருவார். அந்த ரங்கத்தில் ஜெபிக்கிற உங்கள் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் வெளியரங்கமாய் பலன் கொடுப்பார். ஆமேன். அவர் நம்முடைய விண்ணப்பங்களை ஜெபத்தை கேட்கிற அன்பான தேவன். ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே நம் என்ன பிரச்சனையானாலும் என்ன போராட்டமானாலும் கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிப்பீர்களா? ஆண்டவர் இயேசு இந்த மரண மாம்சத்தில் இருந்த நாட்களில் அவரை குறித்து நாம் பார்க்கிறோம், பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் அந்த ஜெபம் கேட்கப்பட்டதாம். ஆமேன். இன்றைக்கும் பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபம் கேட்கப்படுகிறது. நீங்க எல்லா காரியங்களையும் அப்படியே நம்முடைய ஆண்டவர் மேல நீங்க அப்படியே வச்சிருங்க. கர்த்தர் உங்களுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். அன்றைக்கு 400 பேரோடு ஏசா யாக்கோபுக்கு எதிராக வருகிறான் என்று கேள்விப்பட்டவுடனே அவன் பிந்தி தனித்திருந்து ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சி மன்றாடுகிறான். ஆண்டவர் அவனுக்கு உத்தரவு அருளி செய்தார். ஆண்டவர் அவனுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். ஏசா அவனோடு கூட வந்து அன்போடு ரெண்டு பேரும் உறவாடும்படியான ஒரு பாக்கியத்தை கர்த்தர் யாக்கோபுக்கு கட்டளையிட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். எந்த காரியத்தின் நிமித்தம் நீங்கள் வேதனையோடு கலக்கத்தோடு ஆண்டவர் சமூகத்திலே போய் உட்கார்ந்து உங்களுடைய கண்ணீரை சிந்தி ஜெபிக்கிறீர்களோ, வேதனையோடு ஜெபிக்கிறீர்களோ, அந்த காரியத்திலே நிச்சயமாய் ஆண்டவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்பார். உங்கள் கண்ணீரை காண்கிற தேவன். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். உங்கள் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று ஆண்டவரே நீர் சொன்னீரே தகப்பனே. இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அழுகையோடு விண்ணப்பங்களோடு ஆண்டவரே வேதனையோடு உம்முடைய சமூகத்தில் ஏறெடுக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் நீர் கண்ணீரை கண்டு ஆண்டவரே விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்து ஆண்டவரே அந்த காரியங்களை தலைகீழாய் மாற்றுகிற தேவனப்பா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, யாக்கோபுடைய கண்ணீரை கண்டு அவனை ஆசீர்வதித்த தேவனப்பா. ஆண்டவரே, அன்னாளுடைய கண்ணீரை கண்டு அவள் விரும்பினதற்கும் மேலான காரியங்களை செய்தவர். இன்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே வடிக்கிற கண்ணீருக்கு கர்த்தர் வெளியரங்கமான பலனை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை வாழ்ந்திருக்க செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய காரியத்தை குறித்து நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் கர்த்தர் அதை கேட்டு கர்த்தர் பதில் கொடுத்து உங்களுடைய காரியங்களை அவர் புரட்டி போட வல்லவராயிருக்கிறார். காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ண கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். God bless you.